அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ராமநவமிங்க. ராமநவமி அன்னைக்கு எந்த மாதிரி மந்திரம் சொல்லணும், எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி பூஜை செய்யணும், எந்த தீபம் ஏற்றணும் என்பது குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மேலும் எளிமையான முறையில் சுந்தரகாண்டம் வந்து ஒரு 10 நிமிடத்திலேயே ஒரு புத்தகத்தில் பார்த்து உங்களுக்கு படிச்சும் காட்டியிருப்பேன். அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானவை இருக்கும். ஏன்னா சுந்தரகாண்டம் வந்து எல்லாராலையும் படிக்கிறதுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா டைம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு இதை போட்டு விட்டுட்டு இதை கேட்டுக்கிட்டே கூட உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் செய்வதன் மூலமாக அது உங்கள் காதில் விழுந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நினச்ச காரியம் வந்து ஈடேறும். அதனால் டைம் கிடைக்கும் போது போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே அதை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து சேரும். மேலும் அதே வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமருடைய ஜாதகத்தையும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருப்பேன். அதையும் நீங்கள் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் பண வரவிற்கான ஒரு எளிய சின்ன தாந்திரிக பரிகாரம் தான் செய்ய போகிறோம். நம்ம எவ்வளவுதான் உழைச்சாலும் கையில் வந்து காசே வந்து தங்கிறது கிடையாது. மேலும் ஏதாவது ஒரு செலவு மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அட்மிஷன் டைமாக இருக்குது இல்லையா? ஏதாவது ஸ்கூல் மாற்றணும் அப்படின்னா கூட, இல்லை யூனிஃபார்ம் வாங்கணும், புக்கு வாங்கணும் அப்படின்னா கூட முதல்ல நமக்கு பணம் அப்படிங்கிறது தான் பிரதானமாக தேவைப்படுது. இந்த காலத்தில் எங்கேயும் மார்க்கை பார்த்து ஸ்கூலில் சேர்த்துக்கிறது இல்லை. பணம் அதிகமாக கொடுத்தோம்னா நல்ல ஸ்கூலில் கிடைக்குது, இல்லைன்னா ஒரு சுமாரான ஸ்கூலில் கிடைக்குது. அப்போ பணத்தை தேடி நம்ம அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க நாம பணத்தை தேடி போகாம பணமே நம்ம தேடி வர மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதற்குண்டான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். இது ராமநவமி நாளில் மட்டும் செய்யணுன்ட்டு கிடையாதுங்க. எப்போ வேணாலும் இது நீங்க செய்யலாம். என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான டே அப்படிங்கிறதுனால இன்னைக்கும் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்றேன். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் புதன்கிழமைங்கிறது விநாயகர் வழிபாட்டிற்கும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் இந்த புதன்கிழமைக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு செஞ்சிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் புதன்கிழமை இதைய செஞ்சுக்கோங்க. என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாராளமாக இதை வந்து செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை, வேற எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கிருந்தும் தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் இதை கணவருக்காக மனைவி, மனைவிக்காக கணவர் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ பார்த்த உடனேயுமே நம்ம செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே பச்சை நிறத்துக்கு மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி அதிக அளவில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் குபேர பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால நம்ம கிரீன் கலரையே எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அடுத்தது ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும், ஒரு லேபிள் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். எந்த ஒரு கோடும் கிறுக்கலும் இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வராக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏற்கனவே யூஸ் பண்ண டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்கார்ந்துக்கோங்க. உட்காரும்போது கிழக்கு திசையோ வடக்கு திசையோ பார்த்த மாதிரி உட்கார்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்யும் போது யாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறதோ இல்லை மனசில் தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயங்களை போட்டு புலம்பிட்டு இருக்கிறதோ கவலைப்படுவதோ இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு செய்யாதீங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. தேவைப்பட்டால் தண்ணி குடிங்க, இல்லைன்னா மூச்சு வந்து இழுத்து விடுங்க. இப்போ இந்த பேப்பர், ஸ்கெட்ச் பென்சில், தண்ணீர் இந்த மூணையும் வந்து வச்சுக்கிட்டீங்களா? அடுத்ததாக நம்மளுக்கு இன்னொரு 3 பொருள் வந்து தேவைப்படுது. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் புதன்கிழமை நாளில் துளசி இலையை பயன்படுத்தி பரிகாரம் செய்யும்போது நமக்கு நல்ல பலனும் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு இலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அது நல்லா வந்து கழுவிட்டு இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. உங்களுக்கே தெரியும், ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருளாகவும் கருதப்படுது, பெருமாளுக்கு உகந்த பொருளாகவும் கருதப்படுது, மேலும் பணவசியத்திற்கு ஏற்ற ஒரு பொருளாகவும் கருதப்படுது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த தண்ணீரில் போட்ட 3 பொருளுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியம், பெருமாளுக்கும் பிரியம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பணவரவுக்கு அதிகப்படியாக உதவி செய்யக்கூடிய பொருட்களும் இவை அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு ஸ்பூனும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு அந்த ஒயிட் ஷீட் சொன்னேன் இல்லையா, அந்த ஒயிட் ஷீட்டில் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை வச்சு இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சிஜில் சிம்பிள். இது போல் மணி அட்ராக்ஷனுக்குன்னு நிறைய சிஜில் சிம்பிள் வந்து இருக்குது. அதில் நிறைய வந்து நம்ம சேனல்லையும் வந்து பார்த்துருக்குறோம், இன்னும் தொடர்ச்சியாகவும் வந்து பார்ப்பீங்க.
இன்னைக்கு இந்த பரிகாரத்துக்கு இந்த சிம்பிளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா எதை வேணாலும் எப்போ வேணாலும் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. சிலதுக்கெல்லாம் விதிமுறைகள் வந்து உண்டு. அதனால் இன்னைக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. இந்த பேப்பருக்கு மேலே நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா தண்ணீர், இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இதே சிம்பிளை உங்களுடைய இடது கையில், அதாவது இடது உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. அப்போ கையிலையும் வந்து நம்ம வரைஞ்சிக்கிறோம், இந்த பேப்பர்லேயும் வந்து வரைஞ்சிக்கிறோம். இப்போ இந்த பேப்பருக்கு மேலே இந்த டம்ளர் வச்சுருக்கிறீங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த ஸ்பூனை அதை வச்சு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் அப்படியே கலந்துக்கிட்டே நான் சொல்கிற வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கிறேன். பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே சேர்கிறது. என்னிடம் சேர்கின்ற பணத்தை வைத்து நான் நிறைய பேருக்கு உதவி செய்ய முடிகிறது. என்னிடமிருந்து பணம் செலவானாலும் திரும்ப 2 மடங்கு வேகமாகவும் அதிகமாகவும் என்னிடமே வந்து சேர்கிறது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறுகிறேன். இவ்வாறு பணத்தை மென்மேலும் என்னிடம் சேர்த்ததற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு வந்துட்டு நீங்க சொல்லிக்கோங்க. இது தவிர வேற ஏதாவது மணி அட்ராக்ஷன் சென்டென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து சொல்லிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவான வார்த்தைகள் தான். பணம் வந்து என்னோட நிறைய சேருது, நிறைய மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு சேருது, செலவானாலும் 2 மடங்கு வேகமாக சேருது. இதெல்லாம் வந்து கேட்கும் போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையா? இந்த மாதிரி வார்த்தைகளை தான் நீங்கள் இந்த சமயத்தில் பயன்படுத்தணும். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த தண்ணீரை வந்து நீங்கள் அப்படியே வந்து குடிச்சிருங்க. இப்போ ஏலக்காய் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே மாத்திரை மாதிரி போட்டு தண்ணி குடிச்சு முழுங்கிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு கடிச்சு கூட சாப்பிட்றலாம். மொத்தத்தில் இந்த தண்ணீரை நீங்களே வந்து குடிச்சிருங்க. ஏன்னா இதில் வந்து பாசிட்டிவான எனர்ஜி எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் கீழே வந்து சிஜில் சிம்பிளை பயன்படுத்தி இருக்கிறோம். அதனுடைய வைப்ரேஷனும் இந்த தண்ணியில வந்து இறங்கி இருக்கும். நம்முடைய பாசிட்டிவ் தாட்ஸும் வந்து இறங்கி இருக்கும். இப்போ கணவருக்காக நீங்க செய்றீங்க அப்படிங்கும்போது இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி சொல்லுங்க. என் கணவரிடம் நிறைய பணம் சேர்கிறது, தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, அந்த மாதிரி வந்துட்டு நீங்க சொல்லிக்கோங்க.
அந்த பேப்பரை நீங்கள் ஒரு விளக்குல காட்டி எரிச்சிட்டு அதனுடைய சாம்பலை வெளியில் ஊதி விட்டுட்டு thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க.
இன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை இதே பரிகாரத்தையே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.